Kanaakaanumkaalangal, saravananmeenatchi இது போல சீரியல்ல நடிச்சு டீனேஜ் பொண்ணுங்களோட கனவு நாயகனாவே இருந்த நடிகர் கவின் அதுக்கு அடுத்ததா பிக் பாஸ்ல போய் பெரிய பிரபலமா மாறினாரு. அடுத்ததா தனக்கு தகுந்த கதைகளை தேர்வு செஞ்சு இப்போ நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த வகையில கடந்த ஆண்டு அவரோட நடிப்புல வெளியாகிய பிளட்டி பெகர் படம் கலவையான விமர்சனத்தவே பெற்றிருந்த நிலையில இப்போ ஹீரோவா நடிக்கக்கூடிய நான்காவது திரைப்படத்தோட பேரை படக்குழு வெளியிட்டிருக்காங்க. நடிகர் கவின் நடிப்புல இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது ஆண்டு வெளியான படம் தான் லிப்ட். வினித் வரப்பிரசாத் இயக்கத்துல இந்த படத்துல அமிர்தா ஐயர் வந்து கவினுக்கு ஜோடியா நடிச்சிருந்தாங்க. அந்த படம் தியேட்டர்ல வெளியாகாம நேரடியாவே ஓடிடில வெளியாகி வரவேற்பை பெற்று இருந்துச்சு. முதல் படமே கவினுக்கு பேர் சொல்லக்கூடிய படமாவும் அமைஞ்சிருந்துச்சு. அதுக்கு அடுத்ததா கவினோட நடிப்புல வெளியான dada திரைப்படம் ரசிகர்களோட மத்தியில பெரிய அளவு வரவேற்பை பெற்று அவருடைய லிஸ்ட் படத்துல முதல் படமா இணைஞ்சிருந்துச்சு. அந்த படத்துல கவினுக்கு ஜோடியா பீஸ் பட புகழ் அபர்ணா தாஸ் வந்து நடிச்சிருந்தாங்க. அதோடவே பாக்யராஜ், வி டி வி கணேஷ்னு பலருமே அந்த படத்துல நடிச்சிருந்தாங்க. dada படத்தை இலசுகள்ல இருந்து பெருசுகள் வரைக்குமே ரசிச்சு பாக்குற அளவுக்கு இருந்துச்சு அந்த படம். அந்த படத்தை பார்த்த நடிகர் கமலஹாசன் படக்குழுவினரை வெகுவாவே பாராட்டி இருந்தாரு. dada படத்துடைய வெற்றியால நல்ல ஹீரோ அப்படின்ற பேரை கவின் எடுத்திருந்தாரு. அதை தொடர்ந்து ஸ்டார் அப்படின்ற படத்துலயும் நடிச்சாரு. அந்த படமும் பெரிய அளவுல வெற்றி பெற்று கவினோட தரத்தை ஒரு இடத்துக்கு உயர்த்தி இருந்துச்சு. ஸ்டார் படத்தை தொடர்ந்து கவின் நெல்சன் திலீப் குமார் தயாரித்த பிளட்டி பெக்கர் அப்படின்ற படத்துல நடிச்சிருந்தாரு. அந்த படத்தை நெல்சனோடைய உதவி இயக்குனரா இருந்த சிவபாலன் இயக்கி இருந்தாரு. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தியேட்டர்ல வெளியான இந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு விமர்சனத்தை பெறாம நெல்சனோட கஜானாவை காலி செஞ்சிருந்துச்சு. அதுக்கடுத்ததான் தனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்பையுமே தன்னோட பெயரை சரியா பயன்படுத்தி சிவகார்த்திகேயன் போலவே ஆகணும் அப்படின்னு திட்டம் போட்டிருக்கக்கூடிய கவின் நல்ல கதைகளை தேர்வு செஞ்சு நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த நிலையில இப்போ நடன இயக்குனர் சதீஷ் இயக்கத்துல உருவாகி வரக்கூடிய படத்துல நடிச்சிருக்காரு. ரோமியோ பிக்சர்ஸ் சார்பா ராகுல் தயாரிக்கக்கூடிய இந்த படத்துல கவினுக்கு ஜோடியா பிரீத்தி அஸ்ரானி நடிச்சிருக்காங்க. விறுவிறுப்பா நடந்துட்டு வந்த படத்தோட படப்பிடிப்பு கடந்த மாதம் நிறைவடைந்திருக்க நிலையில இப்போ படத்துடைய பேரை படக்குழு போஸ்டர் ஒண்ணு மூலியமா வெளியிட்டு அறிவிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு கிஸ் அப்படின்ற தலைப்பு வைக்கப்பட்டிருக்கு. மேலும் போஸ்டர்ல கண்கள் மறைக்கப்பட்டு கவின் இருக்கிறதால இதுக்கு என்ன அர்த்தம் இருக்கும் அப்படின்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி இணையவாசிகள் பலருமே தங்களோட கருத்தை தெரிவிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது போல சினிமா அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Tamil Reports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.